எமக்காக மரத்துப்போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். முதலிலே தலைப்புச் செய்திகள். அறவழி போராட்டத்திற்கு சுமந்திரன் அறைகூவல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி அறிக்கை. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் மே 18ஆம் தேதி அனைவரும் அணிதிரள்வோம். நினைவேந்தல் பொது கட்டமைப்பு அழைப்பு. கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் திட்டவட்டம். இளைஞர்களிடையே வேகமாக பரவி வருகிறது டினியா தொற்று. முள்ளிவாய்க்கால் காசா ஓர் ஒப்பீடு. இன்று நிகழ்நிலையில் உரையாடல். யுக்தி தேடுதல் நடவடிக்கையின் போது 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் கைது. பாலஸ்தீனத்திற்கு ஐநாவில் இடம். இலங்கை ஆதரவாக வாக்களிப்பு. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்த நடவடிக்கை மே 26 முதல் ஜூன் 1 வரை முன்னெடுப்பு. வவுனியாவில் 15 வயது சிறுமியின் மீது கூட்டு வன்புணர்வு. உடந்தையாக செயற்பட்ட பெண் உட்பட 4 கைது. மட்டு நகருக்கு காரில் கடத்தப்பட்ட 1440 போதை மாத்திரைகள் சிக்கின. மட்டக்களப்பு இருதயபுரத்தில் 58 துப்பாக்கி ரவைகள் மீட்பு. ரஷ்யா பாலத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஆற்றுக்குள் வீழ்ந்து விபத்து. 7 பேர் பலி. ஆப்கானிஸ்தானில் கடும் மழை, 200 பேர் உயிரிழப்பு, வீடுகள் சேதம். ரணிலை வெல்ல வைப்போம், பிள்ளையான் தரப்பு தீர்மானம். புத்தரின் போதனைகளுக்கு செயற்கை நுண்ணறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றிய ஆராய்ச்சிக்கு ரூபா 100 கோடி அடுத்த ஆண்டு ஒதுக்கப்படும் என அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க பிரதிநிதி இலங்கைக்கு வருகிறார். மத்திய வங்கியின் ஆளுநர் அமெரிக்க தூதரை சந்தித்தார். கட்சியினர் மத்தியில் அமைச்சர் டக்ளஸ் தம்பட்டம். நீரினூடாக நெருப்பையும் கூட கொண்டு செல்வர் EPDP-யினர். தொடர்ந்து விரிவான செய்தி.
அறவழி போராட்டத்திற்கு சுமந்திரன் அறைகூவல். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி அறிக்கை. தமிழர்களின் போராட்டம் நீதிக்கான போராட்டம், நியாயமான அரசியல் உரிமைகளுக்கான போராட்டம். அநீதி அநியாயம் ஒருபோதும் வென்றதில்லை. எமது போராட்டம் நீண்ட நெடியதானதாக இருந்தாலும் அறவழியில் சாத்வீக முறைகளை கைக்கொண்டு அதிலிருந்து அணுவளவும் பிசகாமல் போராடுவோமானால் எமக்கான நீதி கிடைத்தேயாக வேண்டும். அப்படியானதொரு தூய்மையான அறவழி போராட்டத்தில் இணைந்து கொள்ளுமாறு அனைவருக்கும் அறைகூவல் விடுக்கின்றேன். எதிர்காலத்தை நோக்கி நம்பிக்கையோடு சேர்ந்து பயணிப்போம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் மே 18ஆம் திகதி அனைவரும் அணிதிரள்வோம். நினைவேந்தல் பொது கட்டமைப்பு அழைப்பு. இன்று வரை நீதி வழங்கப்படாத இனப்படுகொலையின் இவ்வருடத்துக்கான நினைவேந்தல் எதிர்வரும் 18ஆம் திகதி முற்பகல் 10:30 மணிக்கு முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் நடைபெறும். எனவே அனைவரும் பேதங்களை துறந்து சுயலாப சுய விளம்பரப்படுத்தல்களை கடந்து எமது பொது நிகழ்ச்சி நிரலில் ஒன்றுபட்டு தமிழர்களாக இந்த நினைவேந்தலில் ஒன்றிணையுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு நினைவேந்தல் பொது கட்டமைப்பு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் திட்டவட்டம். பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் எவ்வித சமரசமும் கிடையாது என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இளைஞர்களிடையே வேகமாக பரவி வருகிறது டினியா தொற்று. டினியா எனப்படும் தோல் நோய் இளைஞர்களிடையே வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இறுக்கமான நைலோன் கலந்த ஆடைகளை அணிவதனால் இந்த நோய் நிலைமை ஏற்படுவதாக தோல் நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் நயனி மாதாரசிங்க தெரிவித்துள்ளார். டினியா எனப்படும் இந்த நோயானது பூஞ்சை தொற்றினால் பரவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நோய்க்கான உரிய சிகிச்சைகள் காணப்பட்டாலும் அவை முறையாக வழங்கப்படாமையினால் நோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் மந்த நிலையை அடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். தகுதி வாய்ந்த வைத்தியர்களிடம் இதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்கால் காசா ஓர் ஒப்பீட்டு இன்று நிகழ்நிலையில் உரையாடல். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் தமிழின படுகொலை நிகழ்நிலை கருத்து பகிர்வு முள்ளிவாய்க்கால் காசா ஓர் ஒப்பீடு எனும் தலைப்பில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணியளவில் நிகழ்நிலையில் சூம் செயலினூடாக நடைபெறவுள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிவித்துள்ளது. யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் போது 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் கைது. யுக்திய சோதனை நடவடிக்கையின் கீழ் நாடளாவிய ரீதியில் இதுவரை 1,11,074 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என பொலிஸ் ஊடக பேச்சாளர் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதன்போது 41 கிலோகிராம் கெரோயின் மற்றும் 43 கிலோகிராம் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் உள்ளிட்ட கணிசமான அளவு போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஐநாவில் இடம், இலங்கை ஆதரவாக வாக்களிப்பு. ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெறுவதற்கான பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்திற்கு ஆதரவாக இலங்கை வாக்களித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது எக்ஸ் தளத்தின் மூலம் இதனை அறிவித்துள்ளார்.
தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்த நடவடிக்கை மே 26 முதல் ஜூன் 1 வரை முன்னெடுப்பு. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் ஒன்றை பிரகடனப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் 26ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் திகதி வரை டெங்கு ஒழிப்பு வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. 17 மாவட்டங்களில் 71 சுகாதார உத்தியோகத்தர் பிரிவுகளை உள்ளடக்கிய வகையில் இந்த வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலையை அடுத்து டெங்கு அபாயம் மீண்டும் அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. வவுனியாவில் 15 வயது சிறுமியின் மீது கூட்டு வன்புணர்வு, உடந்தையாக செயற்பட்ட பெண் உட்பட நால்வர் கைது. வவுனியா தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் வைத்து 15 வயது சிறுமி கூட்டு வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டு நகருக்கு காரில் கடத்தப்பட்ட 1440 போதை மாத்திரைகள் சிக்கின. ஓட்டுமாவடியில் இருந்து மட்டக்களப்புக்கு காரில் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மாத்திரைகளை கடத்திச் சென்ற ஒருவரை மட்டு ரயில்வே வீதியில் வைத்து நேற்று சனிக்கிழமை மாலை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். அவரிடமிருந்து 1440 மாத்திரைகளையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் ஒன்றையும் மீட்டு தங்களிடம் ஒப்படைத்துள்ளனர் என மட்டக்களப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு இருதயபுரத்தில் 58 துப்பாக்கி ரவைகள் மீட்பு. மட்டக்களப்பு போலீஸ் பிரிவில் உள்ள இருதயபுரம் பகுதியில் வீதியில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் 58 துப்பாக்கி ரவைகள் நேற்று சனிக்கிழமை இரவு மீட்டுள்ளன என மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா பாலத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் ஆற்றுக்குள் வீழ்ந்து விபத்து, 7 பேர் பலி. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று பாலத்தில் இருந்து கவிழ்ந்து ஆற்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானில் கடும் மழை, 200 பேர் உயிரிழப்பு, வீடுகள் சேதம். ஆப்கானிஸ்தானில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தங்களில் 200க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். ஆப்கானிஸ்தான் பாக்லான் மாகாணம் கடுமையான வெள்ள பாதிப்பிற்கு முகம் கொடுத்துள்ளது. ரணிலை வெல்ல வைப்போம், பிள்ளையான் தரப்பு தீர்மானம். இந்த நாட்டில் உறுதியான எதிர்பார்ப்பு இல்லாத திட்டத்தோடு இருக்கின்ற தலைவர்களை தற்போது காண முடியாது இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட்டால் அவரை வெல்ல வைப்பதற்கான ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என இராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்றழைக்கப்படும் சீனா சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் வடமராட்சி கிழக்கு செம்பியம்பற்று வடக்கு பகுதியில் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரத்தின் முதலாவது நாள் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது.
புத்தரின் போதனைக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றிய ஆராய்ச்சிக்கு ரூபா 100 கோடி அடுத்த ஆண்டு ஒதுக்கப்படும் என அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. புத்தரின் போதனைகளுக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து ஆராய்ச்சி பணிகளுக்கு அடுத்த வருடம் 1 பில்லியன் ரூபா ஒதுக்கப்படும். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க பிரதிநிதி இலங்கைக்கு வருகிறார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க உதவி இராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ உத்தியோகபூர்வ விஜயமொன்றை மேற்கொண்டு அடுத்த வாரம் நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். எதிர்வரும் 15ஆம் திகதி வரை இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு அவர் விஜயம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். மத்திய வங்கியின் ஆளுநர் அமெரிக்க தூதரை சந்தித்தார். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங்கை சந்தித்துள்ளார். இருதரப்புறவுகள், கடன் மறுசீரமைப்பு, தற்போதைய மறுசீரமைப்புகள் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் அமெரிக்க தூதரகத்துக்கு வருகை தந்தார் என அமெரிக்க தூதுவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் தேசத்தின் குரலின் செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. நாளைய நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி, வணக்கம்.